அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. Uttarakhand மாநிலத்தில் உத்தரகாசின்ற இடத்துல உள்ள தாராலி அப்படின்ற ஒரு வில்லேஜில், ஒரு கிராமத்தில் மேக வெடிப்பு ஏற்பட்டு இன்றைக்கு மதியம் ஒரு 1:30 1:45 மணி அளவில் மழை நீர் மண்ணோடு சேர்ந்து, கல் மண்ணோடு சேர்ந்து வந்து அந்த கிராமத்தை இல்லாமல் ஆக்கிடுச்சு. அது அந்த வீடியோ பார்க்கும்போது பதபதைக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்பீடாக வருது. கான்கிரீட் கட்டடங்கள் தூள் தூளாக போகுது. இது வந்து இமயமலைக்கு ரொம்ப அருகாமையில் உள்ள ஒரு இடம். 50 பேருக்கு மேலே காணாமல் போயிருக்காங்க. பத்ரி கேதார்நாத்துக்கு ரொம்ப ரொம்ப அருகாமையில் உள்ள இடம். இதுக்கு வந்து இந்த மேக வெடிப்பு எங்கே ஏற்படுதோ கங்கோத்ரி தாம் அருகே தான் அந்த மேக வெடிப்பு ஏற்படுகின்றது. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, திரும்பவும் நம்ம வந்து இயற்கையை ஒழித்து இயற்கையை அழித்து நம்ம ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த உலகத்தில் மனிதர்களை கடவுள் படைச்சார்னா ஒரு காரணத்துக்காக படைச்சிருக்கார். விலங்குகளை படைச்சிருக்காருன்னா ஒரு காரணத்துக்காக படைச்சிருக்கார். மரங்கள், செடிகள், அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பூச்சி இனங்கள், பறவை இனங்கள், அது அந்த அங்கே வரக்கூடிய பறவை இனங்கள் எல்லாமே ஒரு பர்பஸ், எல்லாமே காரணத்திற்காக. மனிதன் தன்னுடைய தேவைக்காக அந்த இயற்கை சமன்பாட்டை குலைக்க முற்படும் போதெல்லாம் இறைவன் வந்து அதை சமன் பண்ணுறார். அந்த எந்த மனிதன் அந்த தப்பை பண்ணானோ அவனை இல்லாமாக்கி சரி பண்ணுறாரு, சமன் பண்ணுறாரு. ஸோ நாம் வந்து இது வந்து கற்றுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நாம் கொஞ்சம் சூதானமாக இருக்கணும், இயற்கையை பாதுகாக்கணும் அப்படின்னு சொன்னால், இப்போ நான் உங்களை மரம் வைங்க, செடி வைங்கன்னு நான் சொல்லலை. அது எல்லாருக்கும் அது பாசிபிளான கிடையாது. அட்லீஸ்ட்டு பேப்பர் ஒரு குப்பையை போட்டால் கூட அது சரியான இடத்துல சேருங்க. சாதாரண ஒரு குப்பையை, பிளாஸ்டிக் பொருட்களை, பிளாஸ்டிக் பேக்கை யூஸ் பண்ணாதீங்க. நம்மக்கிட்ட ஒரு பாட்டில் இருக்குது, அந்த பாட்டிலை வந்து ரோட்டில் உடைக்கிறதோ வெளியில் உடைக்கிறதோ இது போல் விஷயங்களை தவிர்த்துருங்க. நீங்கள் என்ன இந்த உலகத்துக்கு, இந்த பிரபஞ்சத்துக்கு கொடுக்குறீங்களோ அந்த பிரபஞ்சம் பல மடங்காக கொடுக்கும், திரும்ப கொடுக்கும். இப்போ நீங்கள் ஒரு பாட்டில் உடைச்சி யாரோ ஒரு மனிதனுக்கோ இல்லை விலங்குக்கோ ஒரு சின்ன ரத்த காயம் ஏற்பட்டதுன்னா, உங்களுடைய மகனுக்கும் மகளுக்கும் உங்களுடைய மனைவிக்கும், நீங்கள் ஆணாக இருக்க பட்சத்தில், நீங்கள் பெண்ணாக இருக்க பட்சத்தில் உங்கள் கணவருக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும், பெண் அப்படின்னா அம்மா ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க, to the heart, close to the heart, அம்மாவுக்கும் அந்த பாதிப்பு ஏற்படும்.
அது ஏற்படாமல் இருக்குன்னா அட்லீஸ்ட் வந்து இயற்கை சமன்பாட்டை நாம் சீர்குலைக்காமல் இருப்போம். அதுதான் நான் வந்து இந்த இடத்துல சொல்ல வேண்டிய விஷயம். ரெண்டாவது வந்து அந்த மக்களுக்காக நம்ம ப்ரே பண்ணுவோம். வேறு இன்னும் ஒன்றும் பண்ண முடியாது. இதில் வந்து எந்த அரசாங்கத்தையும் குறை சொல்ல முடியாது. இது வந்து அங்கே பிஜேபி கவர்மெண்ட்டாக இருந்தால் கூட, இன்ஃபேக்ட் வந்து ஸ்டாலினாக இருந்தால் கூட, அந்த இடத்துல எடப்பாடியாக இருந்தால் கூட நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அது எல்லாருமே கூட்டு குற்றவாளிகள். ஸோ அதை கடந்து போவோம். நாம் வந்து நம்ம ஊரில் இது போல் தவறுகள் நடக்காமல் நம்மை நாமே பாதுகாத்து கொள்ள வேண்டியது நம்மளுடைய கடமை. ஸோ அந்த கடமையை சரியாக செய்வோம். ரெண்டாவது விஷயம், இந்த ட்ரம்ப் லூசு பை இடியட் இந்தியாவை எந்த அளவுக்கு அவமானப்படுத்தணுமோ அவமானப்படுத்திட்டு இருக்காங்க. இந்தியாவுக்கும் ட்ரம்ப்புக்கும் என்ன, யூஎஸ் ட்ரம்ப்புக்கும் என்னன்னா, இந்தியன்ஸ் வந்து க்ரூட் ஆயிலை வந்து ரஷ்யாவிலேருந்து வாங்குறாங்க. உக்ரைன் போர் ஸ்டார்ட் ஆன உடனே நம்ம வாங்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா யூரோப்பியன் மார்க்கெட்டை நோக்கி அந்த அதர் ஆயில் மேனுஃபேக்சரிங் கண்ட்ரிஸ் வந்து, குறிப்பாக மிடில் ஈஸ்ட் வந்து அவங்க கவனம் திரும்பின உடனே பிஸ்னஸ் சமன்பாடு, ஒரு ஈக்குவலைசேஷன், ஒரு என்ன சொல்கிற ஈக்குலிபிரியம் மெயின்டைன் பண்ணுறதுக்காக நாம் பண்ண அந்த வேலையை அமெரிக்காவே அந்த டைமில் பாராட்டுச்சு. நீங்கள் பண்ணலன்னா அந்த ஆயில் ஃப்ளக்சுவேஷன், ப்ரைஸ் ஃப்ளக்சுவேஷன் பெரிய லெவலில் ஆகிடும். இதுக்கு முன்னாடி இருந்த பிரசிடென்ட் வந்து அதை அலோவ் பண்ணார். பட் ஆனால் இப்போ நாம் வந்து பெட்ரோலும் டீசலுக்குமான அந்த க்ரூடை வாங்குறதுனால தான் ரஷ்யன்ஸ் வந்து அவங்க போரை ரொம்ப வலிமையாக நடத்த முடியுது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் நம்மளை மிரட்டா 25% டேரிஃப் ஹைக்கும் நம்ம ஒரு பொருள் சப்ளை பண்ணால் ப்ளஸ் வந்து அதுக்கு பெனால்ட்டியும் போட்டிருக்காரு. நாளைக்கு நாளைக்கு என்ன கிறுக்குத்தனம் பண்ண போகிறான்னு தெரியல லூசு பையன். பட் இதில் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, இந்தியன் கவர்மெண்ட் வந்து இது வரைக்கும் அப்படியே கேட்டாந்த வாழாக இருந்தாங்க. ரெண்டு பக்கம், இந்த பக்கம் ஒரு கால், அந்த பக்கம் ஒரு கால். ஆனால் இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு டூ டேஸ் பேக் வந்து நம்முடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் வந்து புட்டினை மீட் பண்ணியிருக்காரு, ரஷ்யன் சுப்ரீமை. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி வந்து நம்ம எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி வந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க. அதில் இங்கே பார்த்தீங்கன்னா, உக்ரைன் வந்து அந்த போருக்கு அப்புறம் தான் இந்தியா வந்து வாங்குறாங்க. நம்ம வந்து க்ரூடு வாங்குகிறோம். அதை வந்து உலக எரிசக்தி சந்தையை பேலன்ஸ் பண்ணுவதற்காக இந்தியா பேலன்ஸ் பண்ணுதுன்னு சொல்லிட்டு அமெரிக்காவே பாராட்டுச்சு. பாயிண்ட் நம்பர் 1. ரெண்டாவது, நம்ம மக்களுக்கு இதுதான் அட்வான்டேஜ், நம்மளுடைய நாட்டுக்கு, நம்ம மக்களுக்கு. ஸோ கவர்மெண்ட் கரெக்டாக பண்ணுறாங்க. நம்பர் 3, இன்றைக்கும் மற்ற கண்ட்ரிஸ், யூரோப்பியன் யூனியன் ஸ்பெசிஃபிக்காக ரஷ்யாவோட பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. 2024 மட்டும் 67.5 பில்லியன் யூரோக்கு வந்து பொருட்களை வந்து விற்றுருக்காங்க. அதே போல் 17.2 பில்லியன் யூரோக்கு வந்து சர்வீசஸை வந்து கொடுத்துருக்காங்க இவங்களுக்குள்ள டிரான்சாக்ஷன். எல்என்ஜி வந்து மட்டுமே யூரோப் இம்போர்ட் எவ்வளோ பண்ணியிருக்காங்கன்னா 16.5 மெட்ரிக் டன் பண்ணியிருக்காங்க. இது 2021ஓட 3 மடங்கு ஜாஸ்தி இந்த இம்போர்ட்டு. இது இல்லாமல் உரம், மைன்ஸ், அதாவது இந்த கனிமம், அப்புறம் கெமிக்கல், அயன், ஸ்டீலு, மெஷினரி, ஹெவி மெஷினரி, அப்புறம் டிரான்ஸ்போர்ட் எக்யூப்மெண்ட்ஸ், இதெல்லாமே அவங்க யூரோப்பியன் யூனியன் வந்து ரஷ்யாவிலேருந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. சரி, இவனுக்கு கதை தான் எப்படின்னா, அமெரிக்கா வந்து அவங்களோட அட்டாமிக் ஸ்டேஷனுக்கு தேவையான யுரேனியம் எக்ஸ்ட்ரா ஃப்ளோரைடு வந்து அந்த ரஷ்யாட்ட தான் வாங்குறாங்க. அதே போல் அமெரிக்கன்ஸ் பார்த்திங்கன்னா இவி மார்க்கெட்டுக்கு அந்த ரொம்ப முக்கியமானது பல்லேடியம்னு ஒரு ப்ராடக்ட்டு ரஷ்யாட்ட தான் வாங்குறாங்க. உரங்களும் ஃபெர்டிலைசரும் கெமிக்கல்ஸும் வந்து ஃபெர்டிலைசர் கெமிக்கல்ஸும் ரஷ்யாவிலேருந்து இன்றைக்கும் யூஎஸ் இம்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ நாம் என்ன கேட்டோம்னா, இப்போ நீங்கள் பண்ணலாம், நாங்கள் பண்ணக்கூடாதா? இப்போ நீங்கள் இவ்வளோ பேசிட்டு நீங்கள் உங்களுக்குள்ளே ட்ரேட் பண்ணிப்பீங்க, நாங்கள் பண்ணால் தப்பா அப்படின்னா அதுக்கு பதில் இல்லை. அது மென்டல் ஏதோ பேசிகிட்டு இருக்குது இந்த ட்ரம்ப்பு. எனக்கு தெரிஞ்சு நாம் உள்ளூர் சந்தையை ஊக்குவிக்க வேண்டும். நிறைய பேர் முட்டாள்தனமாக வந்து மோடி எதிர்க்கிற, மோடி பிஜேபி அரசு, இதெல்லாம் ஓரம். அவர் is prime minister of India. இந்த இடத்துல மன்மோகன் சிங் இருந்தாலும் இந்த ஸ்டாண்ட் தான் எடுத்திருப்பாங்க. ஏன்னா அது வந்து மோடியோ, தனிப்பட்ட மோடியோ, தனிப்பட்ட மன்மோகன் சிங்கோ, தனிப்பட்ட இந்திரா காந்தியோ அந்த முடிவுகள் எடுக்க முடியாது. அவங்களுக்கு கீழே பேனல் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க, அவங்க வழி நடத்துவாங்க. இதுதான் கரெக்டாக, இதுதான் பண்ணணும்னு சொல்லிட்டு அதை தான் எல்லாருமே இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க, எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. இந்த இடத்துல கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பண்ணுறது ஏன்னா தேர்ட் டைம் வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் இருக்கிறதால அவர் ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து இது பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. அந்த வகையில் நம்ம பிரைம் மினிஸ்டர் கிண்டல் பண்ணி ட்விட்டரில், ஃபேஸ்புக்கிலலாம் இதுக்காக கிண்டல் போடுறது, 56 இன்ச்சுன்னு சொல்லி கிண்டல் பண்ணுறதுலாம் அயோக்கியத்தனம். End of the day is our prime minister. நம்ம நாட்டில் மட்டும்தான் பிரைம் மினிஸ்டரை வந்து கட்சி ரீதியாக இன்னும் நம்ம பார்த்துட்ருக்கோம். அஃப்கோர்ஸ் பிரைம் மினிஸ்டர் மேலே சில தவறுகள் இருக்கலாம் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும். தமிழ்நாடா இந்தியாவானா ஃபஸ்ட்டு இந்தியா தான். தமிழ்நாடுக்கு இந்த பிஜேபி கவர்மெண்ட் ஏதாவது பண்ணிச்சானா எதுவுமே பண்ணலை. அதில் எந்த மாற்று கருத்தும் எனக்கு கிடையாது. ஒரு ட்ரெயின் திட்டங்கள் கிடையாது. எவ்வளோ விஷயங்கள் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்கலாம். இப்போ திருநெல்வேலியில் இன்னும் ஜாதி சண்டை நடந்திருக்குன்னா இங்கே வந்து இண்டஸ்ட்ரியல் அப்படி இண்டஸ்ட்ரின்ற ஒரு விஷயமே கிடையாது. ஒரு சிப்காட்டு, ஒரு டைடல் பார்க்கு, இதெல்லாம் திங்க் பண்ணவே முடியாது. ஒரு கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர், ஒரு மென்பொருள் தயாரிக்கிறதுக்கான ஒரு விஷயங்கள் எதுவுமே திருநெல்வேலியில் கிடையாது, தூத்துக்குடியில் கிடையாது. நீங்கள் அப்படியே புதுக்கோட்டை, ராம்நாட்லாம் பார்த்தீங்கன்னா, ராம்நாட்லாம் ஏன் இன்றைக்கும் ஒரு பின்தங்கி இருக்காங்க அப்படின்னு சொன்னால் சென்ட்ரல் கவர்மெண்ட் ரேடாரில் அது கிடையாது. ஒரு சாதாரண ஒரு ட்ரெயின் ஸ்கீம், நியூ ஸ்கீம் கூட கிடையாது. நமக்கான நியூ ட்ரெயின்ஸ் எதுவுமே கிடையாது. இருக்கிற ட்ரெயினோட ஃபாஸ்ட் பண்ணி ஸ்லோ பண்ணி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க ஒழிய வேறு எதுவும் பெருசாக பண்ணல. ஆனால் இதெல்லாம் வந்து தமிழராக நம்ம சிந்தித்தால் அது வந்து அந்த government, BJP government, central government எதுவும் பண்ணல. அட் the same time நம்ம வந்து இந்தியனாக சிந்திக்கும் போது நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும். கிண்டல் பண்ணி இது போன்ற விஷயங்களை மெசேஜ் போடாதீங்க. அது வந்து நம்ம நாட்டை நாமே அசிங்கப்படுத்துறது போல். அடுத்ததாக திருப்புடைமருதூர் 8/8/2025 காலைல 10:30 மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். அங்கே 8, 8:15 அந்த ஏகதேச ருத்ராபிஷேகம், ஒரு 5 பிராமணர்கள் 11 முறை ருத்ரம் படிப்பாங்க. படிச்சுட்டு வந்து தாயாருக்கும் சிவனுக்கும் அபிஷேகம், அதை பார்க்கலாம். ஸோ நான் வந்து 2-3 வேலையை முடிச்சுட்டு தான் அங்கே வரணும். ஸோ நான் 10:30க்கு அங்கே வந்துடுவேன். அது ஃபாலோட் பை நம்ம நல்ல லஞ்சு. நம்ம ஆட்கள் கூடுமான வரைக்கும் பிளேட்ஸ் எடுத்துகிட்டு வந்துடுங்க, தண்ணி குடிக்க எடுத்துகிட்டு வந்துடுங்க. அண்டு எல்லாத்தையுமே ஒரு ரிக்வஸ்ட் என்னென்னா, வரவங்க வந்து சும்மா கை வீசி வராதிங்க. இந்த வட்டாரத்தில் இருக்கிற சிவன் கோயில் எல்லாத்துக்குமே செக்கில் ஆட்டப்பட்ட நல்லெண்ணெய் தேவைப்படுகின்றது விளக்குக்கு. இவங்க மற்ற ஊர், எனக்கு மற்ற ஊரை நான் சொல்ல, சில ஊர்களில் சில பிராமணர்களை ஏமாற்றுவாங்க, எண்ணெயை கொண்டு போய் விற்றுருவாங்க. எங்கள் ஊர் பிராமணர்கள் அதை பண்ண மாட்டாங்க. நான் அது உறுதிமொழி தரேன். அதுவும் குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தில் கூடிய பிராமணர்கள் அந்த தப்பை பண்ண மாட்டாங்க. ஆத்மார்த்தமாக தங்களை ஒப்படைத்து அந்த பூஜை செய்யக்கூடியவர்கள். ஸோ நீங்கள் வரும்போது அரை லிட்டரோ 1 லிட்டரோ 100 ml உங்கள் சக்திக்கு ஏற்ப நீங்கள் வந்து எண்ணெயை வாங்கிட்டு வந்து நீங்கள் கொடுங்க. எண்ணெய் கையில் வச்சுங்க, நான் சொல்கிறேன் எந்தெந்த கோயிலுக்கு கொடுங்கன்னு கொடுங்க. ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது உங்களுக்கு அதில் சந்தேகம்னா 9840394600 98 403 94 600 நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். குறிப்பாக வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணால் ஃபஸ்ட்டு வந்து சேர்மாதேவி மூல கோயில் போயிடுங்க. அது ஒரு கிராமத்துக்குள்ளே, அதாவது சேர்மாதேவிலேருந்து ஊருக்கு உள்ளே போகணும். அதாவது ஒரு பொட்டல் காடு, பக்தவச்சல பெருமாள் கோயிலுக்கு முன்னாடி வலது பக்கம் ஒரு சின்ன மண் ரோடு இருக்கும். அதில் போனீங்கன்னா அப்படியே கோயிலெலாம் இல்லை இடிச்சு போட்ட மாதிரி இருக்கும். அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து தாயாரை பார்க்கலாம், சிவனை பார்க்கலாம், சூப்பராக இருக்கும். நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக போவீங்க அப்படின்னு சொன்னால் நான் வந்து மேபி அந்த கோயில் அர்ச்சகர்கிட்ட நம்ம கேட்டு ஒரு 7லேருந்து 9 வரைக்கும் இருங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கடுத்து அத்தாளநல்லூர் அப்படின்ற ஒரு ஊர், அங்கே இருக்கக்கூடிய சிவன் கோயில், அங்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியோட கால் பாருங்கள், ஆகாயத்தை பார்த்த மாதிரி இருக்கும். ரொம்ப விசேஷமான ஒரு ஸ்தலம் அது. அதுலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தான் திருப்புடைமருதூர். ஸோ திருப்புடைமருதூர் நீங்கள் வந்து அந்த கோயில் எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணதுக்கப்புறம் ஃபுட்டு நம்ம எல்லோரும் சேர்ந்து சாப்பிடுவோம். 8ஆம் தேதி ஈவினிங் பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் அன்னதானம், ஷோர் ஷாட் அந்த அன்னதானத்தை ஓவர்சீ பண்ணுறதுக்காக வரேன். 9ஆம் தேதி காலையில் காளிமலை, யாரெல்லாம் போகிறீங்களோ காளிமலைக்கு போங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்னா 9442636363 நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள். அண்டு மணி ஒர்க் ஷாப் கிளாஸை பொறுத்த வரைக்கும் 16, 17 பண ஈர்ப்பு விதிகளை குறித்து, ஒரு மேம்பட்ட விதிகளை குறித்து ஒரு வகுப்பு இந்த மாதம் ஆகஸ்ட் 16, 17 2025 அன்று 25ஆம் வருடம் குற்றாலத்தில் வைத்து நடைபெற உள்ளது. குற்றாலமாக பழைய குற்றாலம் டிசைட் பண்ணல. வரக்கூடியவர்கள் உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகம், இதில் நான் கலந்துக்கணும் அப்படின்னா 98 403 94 600 என்ற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். 9840394600.
உங்களுக்கு ப்ராப்பராக Doctor Anand will support you. And ரெண்டு விஷயங்கள், துணை விஷயங்கள் நான் ஏற்கனவே கேட்டிருந்தேன். தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும். ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக என் மாவட்டத்தில் இந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணணும், இல்லை இது லோக்கலைஸ்டு ப்ராப்ளமு, இதை பற்றி கொஞ்சம் பேசணும் அப்படின்னு ஏதாவது இருந்ததுன்னா தயவுசெய்து 9840394600க்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நிச்சயமாக நான் சொல்கிறேன். நான் இன்னும் நிறைய ஆன்சர் எதிர்பார்க்குறேன், நிறைய கொஸ்டின்ஸ், அதாவது நிறைய கோரிக்கைகள் எதிர்பார்க்குறேன். ஒரு மேம்பட்ட ஒரு தமிழ் சமுதாயத்தை உருவாக்கணும்னா இந்த வாய்ப்பு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அண்டு இன்றைக்கி வந்து நான் ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட்டு, ஒரு ஸ்பெசிஃபிக்கான ரீசனுக்காக. எல்லாருக்குமே பண தேவை இருக்கும். எல்லாருக்குமே பணம் என்பது வந்து ஒரு ரொம்ப நீடியான விஷயமா இருக்கும், எந்த டவுட்டுமே இல்லை. உங்கள் எல்லோருக்குமே பணம் பெரிய லெவலில் வரணும் அப்படின்னா, நான் பொதுவாக என்ன பண்ணுவாங்க, எல்லோரும் ஏதாவது விற்பாங்க. நான் இது வரைக்கும் விற்றதில்லை, விற்கவும் போகிறதில்ல. நான் ஒரு சின்ன விஷயம் நான் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். அது ஒரு இப்போ கிளாஸ்க்கெலாம் வந்தால் எல்லாருக்குமே தெரியும், சொக்கலிங்கம் எந்த பொருளையும் விற்கல, ஆனால் சில பொருட்கள் வாங்கணும். நீங்கள் யார்கிட்ட வேணால் வாங்கிக்கோங்க, ஆனால் அந்த பொருள் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். அதுபோல் ஒரு பொருள் வந்து பணத்தை ஈர்ப்பதற்காக, பணத்தை உங்களை நோக்கி கொண்டு வருவதற்காக, அது இருந்தாலே பணம் வருன்ற நம்பிக்கை சில இடங்களில் சில இருக்குது. அதை நான் பரிசோதித்து பார்த்தா அது உண்மை தான். அது நான் வந்து எங்கள் டீம் வந்து we have decided அது எல்லாருக்குமே கொடுக்கணும்னு சொல்லிட்டு, உங்களுக்கு அது வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கட்டணம்லாம் கிடையாது. நான் திரும்பவும் சொல்கிறேன், உங்களுக்கு முடிஞ்சால் ஏதாவது கோயிலில் நீங்கள் ஏதாவது ரிஜிஸ்டர் பண்ணிட்டு எங்கேயாவது கோயிலில் மீட் பண்ணும்போது வாங்கிக்கலாம். இல்லாட்டியா வந்து உங்களுக்கு வந்து அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் கொடுக்கலாம். இல்லாட்டியா வந்து எங்களுடைய அலுவலகங்கள் நிறைய இடங்கள் இருக்குது, அங்கே வாங்கிக்கலாம். என்கிட்ட வாங்கணும் அப்படின்னா சென்னையில் வாங்கிக்கலாம். இப்போ நான் 11, 12, 13, 14 அங்கே இருப்பேன், நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை கொரியரில் அனுப்பணுன்னா கொரியர்லேயே அனுப்புகிறோம், வெளிநாடுகளுக்கும் இது பொருந்தும். அதுக்கான நம்பர் 9159616161, 91 50 சாரி 91 59 61 61 61, 9159616161, 91 59 61 61 61. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கூப்பிட்டும் பேசுங்க. இது வந்து இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணாதீங்க. இது ஒரே குடும்பத்தில் பொண்ணு இருக்காங்க, மாப்பிள்ளை இருக்காங்க, தாத்தா பாட்டி இருக்காங்க, அவங்க தனி கொடுத்தா இருக்காங்க, அண்ணன் தனியாக இருக்கார், வெளிநாட்டில் இருக்காங்க. நீங்கள் யாருக்கு வேணால் எவ்வளோ வேணால் வாங்கிக்கோங்க. இது வந்து எப்படி வந்து சாலகிராமத்தை ரொம்ப சங்கடப்பட்டு நேபாளம் போய் எடுத்துகிட்டு வந்தோமோ, விமானத்தில் ஆளுக்கு ஒரு 10 கிலோ 15 கிலோ கையில் வச்சு எடுத்துகிட்டு வந்தோமோ, அங்கே தனி விமானம் எடுத்து சுற்றணும்லாம் தனிக்காது, அது வேறு விஷயம். அதுபோல் இது பின்னாடி ஒரு மெனக்கெடுதல் இருக்குது. பட் இன்றைக்கி நாங்கள் நல்லாயிருக்கோம். குறிப்பாக இது இந்த ப்ராஜெக்டில் இன்வால்வ் ஆன 5 பேரும் சூப்பராக இருக்கும். அது பரிசோதித்து பார்த்தோம்னு நான் சொல்கிறேன். அந்த 5 பேரும் என்னையும் சேர்த்து அந்த முழு பொருட்செலவை நாங்கள் ஏற்றுக்கிறோம். இதனால் இவ்வளோ லட்சம் ஆகும், இத்தனை ரூபா ஆகும் அப்படின்னா கூட மக்கள்கிட்டேருந்து பணம் வாங்கப்பட மாட்டாது. ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிங்க. அண்ட் இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டியது வந்து ஒரு சின்ன விஷயந்தான்.
அது என்னென்னா, அவரோட பேர் வந்து தசரத் மான்ஜி, பீகார் சேர்ந்தவர். கெலார் அப்படின்னு ஒரு வில்லேஜ். அந்த வில்லேஜில் மாஞ்சி இருக்கார். அவர் ஒரு சாதாரண புவர் லேபர், ஒரு வேலை செய்யக்கூடிய சாதாரண வேலை செய்யக்கூடிய ஆள். அவங்களுக்கு ஒரு லைஃப் வந்து அவருக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். ரொம்ப ஜீவ வந்து அதாவது கைக்கு இவ்வளோ வேணும்னு இருக்கோ எதுவும் கிடைக்காது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் லைஃப் ஓட்டிகிட்டு இருப்பாங்க. அப்போது அதை விட ரொம்ப மோசமாக ஒரு நாள் அமைஞ்சது. அவங்க மனைவி பேர் வந்து ஃபல்குனி தேவி. அவங்க வந்து ஒரு மலையில் வந்து ஏறும்போது, அது ஃபுல்லாக மலை பிரதேசம் தான், மேலேருந்து கீழே விழுந்துருவாங்க அந்த அந்த ஸ்ட்ரீட் மவுண்டனில். அந்த அந்த இடத்துல விழுந்த இடத்துலேருந்து அவங்கள காப்பாற்றி ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகிறதுக்கு முன்னாடி அவங்க இறந்து போயிடுவாங்க. ஏன்னா அவங்க விழுந்த இடத்துலேருந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகிறதுக்கு வந்து ஷார்ட்கட் கிடையாது. அது வந்து அந்த மலையை சுற்றி தான் போகணும். ஸோ அவங்க உயிர் போயிடும். இந்த சோகம் வந்து அவர் அப்படியே சுருங்க வச்சிருச்சு. ஆனால் அவர் சுருங்கலை. அது அவருக்கு வந்து ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஸ்பார்க் அவருக்கு தட்டுது. உடனே அவர் என்ன முடிவு பண்ணால், இது போல் இனிமேல் யாரும் இது மாதிரி சங்கடப்படக்கூடாது, கஷ்டப்படக்கூடாதுன்னு ஒரு முடிவு பண்ணிடுறாரு. அவருக்கு இத்தனைக்கும் படிப்பு எதுவுமே கிடையாது. அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு சுத்தியலையும் ஒரு உளியும் கையில் எடுக்கிறார். அந்த அவர் இருந்த அந்த மலையை வந்து கட் பண்ண ஆரம்பிக்கிறார், வெட்ட ஆரம்பிக்கிறார். நம்புங்க, அவர் மட்டும்தான் வெறும் கையில் ஒரு ஹேமர், எந்த மிஷினும் கிடையாது, ஒரு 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 சுத்தியல், ஒரு உளி கொண்டு யாரும் பணம் கொடுக்கல. 22 வருஷங்கள் அதை உடைக்கிறார். எல்லாரும் அந்த நம்ம சொல்லுவாங்க, ஏதாவது வேலை செய்யும்போது முட்டா அறிவு கட்டுவா அப்படின்னு சொல்லுவாங்களா, அது போல் அவர் எல்லாருமே வந்து முட்டாள் அப்படின்னு வந்து தான் திட்டுறாங்க, பைத்தியக்காரன் திட்டுறாங்க. யாரும் அவருக்கு சப்போர்ட் பண்ணல. ஆனால் வந்து அவர் பார்த்திங்கன்னா பகல் வேளையில் அவருக்கு வந்து சாப்பாடுக்காக வாழ்ந்துப்பார். நைட்டு வந்து அந்த அந்த மலையை குடைவார். பயங்கரமான வெயில் அங்கெல்லாம். அந்த வெயிலில் வேலை செஞ்சுட்டு இந்த வேலையும் பண்ணியிருக்காரு அவர். ஆனால் எந்த சூழ்நிலையுமே யார் என்ன சொன்னப்போ அவர் வந்து தன்னை வந்து அந்த இடத்துல நம்மளால் முடியாதுன்னு அவர் வந்து புல் பேக் பண்ணல. அவரை தன்னை யாருமே அவரை ஸ்டாப் பண்ண முடியல. அதுதான் கரெக்டாக 22 வருஷம் கழித்து 1982ஆம் வருடம் 360 அடி லென்த் உள்ள 30 அடி நல்ல அகலம் உள்ள ஒரு ரோடை வந்து அந்த மவுண்டன், அந்த மலைக்கு உள்ள அவர் ரெடி பண்ணிடுறார். இதனால் என்ன ஆகுதுன்னா, அங்கே இருக்கக்கூடிய அந்த வில்லேஜஸ், அந்த சுற்றி இருக்கக்கூடிய வில்லேஜஸ் வந்து அந்த கிராம மக்கள் அந்த அந்த வெறும் 360 அடியை கடந்து போகணுன்னா மலை உள்ளே இப்போ போயிடலாம். ஆனால் இதுக்கு முன்னாடி போகணுன்னா 55 கிலோமீட்டர் ஆகும் அதை சுற்றி போகணுன்னா. ஆனால் இப்போ வெறும் 15 கிலோமீட்டரில் வந்து போக முடியுன்ற அளவுக்கு அவர் அதை பண்ணிட்டார். இன்றைக்கும் அந்த அந்த வழியாக ஆயிரக்கணக்கான பேர் ட்ராவல் பண்ணுறாங்க. அது அவர் ஒரே ஒரு ஆளில் வந்து உருவாக்குனது. அவர் 2007 இறந்தார். பட் அவர் தான் மவுண்டன் மேன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே இந்த இடத்துல வந்து ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, if your why is strong your how will follow. உங்களுடைய கேள்வி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா அதை முடிக்கக்கூடிய விஷயம் அது ஆட்டோமேட்டிக்காக அது பின்னாடியே ஓடி வரும். உங்களை பார்த்து, உங்களுடைய கனவுகளை பார்த்து மக்கள் சிரிப்பாங்க. ஆனால் நீங்கள் இது போல் ஒரு சாலை உருவாக்கிட்டீங்கன்னா அவங்க நடக்கும்போது தான் ஆச்சரியப்படுவாங்க. ஸோ நீங்களும் வந்து இது போல் ஒரு சாதனையை உருவாக்கணுன்றது என்னோடய தாழ்மையான கருத்து. இது வந்து சொக்கலிங்கம் பார்த்திங்கன்னா, எனக்கு என்ன சொக்கலிங்கம் பெரிய சாதனை நீ பண்ணது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஒன்றும் சாமியார் கிடையாது. சரி, எல்லா மனிதர்கள் மாதிரி எனக்கும் தவறுகள் தப்புகள்ன்றது ஒரு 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 ஸ்டோரி உண்டு. எல்லா தவறுகளும் பண்ணியிருக்கேன், தப்புகளும் பண்ணியிருக்கேன். அதை கடந்து இன்றைக்கி நான் இருக்கேன் அப்படின்னா ஏதோ ஒரு 10 பேர் நம்ம கூட நம்ம சொன்னால் கேட்பாங்கன்றது தான். அந்த 10 பேரும் அசைவம் சாப்பிடாம யாரையும் தடி எடுத்து சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லலை, என்கிட்ட பேசக்கூடாதுன்னு நான் சொல்லலை, அடிப்பேன் உதைப்பேன் நான் சொல்லலை, மிரட்டலை, நான் அன்பால் கூட சொல்லலை. இது வந்து வள்ளலார் பிறந்த பூமி, அசைவம் சாப்பிடாதீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து பல முறை சொல்லியிருக்கேன். பொதுவாக முன்னாடி வந்தாலே நான் ஒரு ப்ரோக்ராம்லேயே சொல்லியிருக்கேன், சைவம் முன்னாடி சேர்ந்தால் அசைவம், அது போல் நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் அதை ஒரு அந்த ப்ரோக்ராமில் சொல்லியிருக்கேன். திமுக அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதிலாம் அதை வந்து ஒரு ஸ்லைடே யூஸ் பண்ணியிருக்காரு. அவர் தான் இது வந்து அந்த வாக்கியத்தை உருவாக்குனது. இது போல் நான் வந்து நகைச்சுவையாக சில விஷயங்கள் வந்து அசைவம் வேண்டாம்னு சொல்லி போனதோடு உண்டு. ஆனால் யாரையும் வற்புறுத்தலை. ஒரே ஒரு ப்ரோக்ராமில் மட்டும் நான் அசைவம் சாப்பிட்றவங்களுக்கு நான் வந்து இது மாதிரி சர்வீசஸ் கொடுக்க மாட்டேன்னு சொன்னது உண்டு. அது சும்மா ஒரு 3 மாதத்துக்கு ஒரு பயிலும் கேட்குற மாதிரி இல்லை. பட் நான் பாட்டு என் வேலையை பார்த்துருந்தேன். பட் பாயிண்ட் என்னென்னா, இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு சில லட்சக்கணக்கான பேர் அசைவத்தை விட்டுருக்காங்க. மனசார நான் சொல்கிறேன். இது எப்படி வந்து ஒரு 360 அடி நீளம் உள்ள 30 அடி அகலம் உள்ள ஒரு சாலையை, ஒரு மலையை குடைந்து ஒரு ஒரு சாமானியனால், ஒரு தனி மனிதனால் உருவாக்க முடிஞ்சதோ, அதுக்கு கொஞ்சம் கூட சளைக்காத குஞ்சித்தும் இஞ்சித்தும் வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறது, குறைவில்லாத ஒரு சின்ன பிட்டு கூட குறைவில்லாத பெரிய சாதனையாக என்னுடைய சாதனையை நான் பார்க்குறேன். ஸோ இது போல் நான் நிறைய விஷயங்கள் நான் வந்து பண்ணியிருக்கேன். இன்னும் நிறைய பேர் வந்து இப்போ எங்கள் டீம்லேயே சிலர்லாம் தண்ணி அடிச்சிருந்தாங்க, அவங்களாம் ஆட்டோமேட்டிக்காக வெளில போயிட்டாங்க. எங்கள் டீமில் அசைவம் சாப்பிட்றவங்க வந்து என் கூட யாரும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அசைவம் சாப்பிட்றவங்க வந்து அவங்க அவங்க ஒரு சிலர் இருக்கலாம், அவங்க வீட்டில் ஒரு நல்ல விஷயம் நடக்கணும், இந்த கெட்ட விஷயம் நடக்கக்கூடாது அப்படின்னு அசைவத்தை விட்டு அது நடக்கும். இதை நான் வந்து இதை வந்து ஓவர் கம் பண்ணி வந்திருக்கேன். இது போல் சில விஷயங்கள் தான் சொல்லியிருக்கேன். இது போல் நிறைய விஷயங்கள் நான் பண்ணியிருக்கேன். அப்போ என்னால் முடிஞ்சது உங்களால் முடியும். அப்போது உங்களுடைய கனவுகளை நோக்கி நீங்கள் நடக்கும்போது, நீங்கள் பறக்கும்போது, நீங்கள் ஓடும்போது, நீங்கள் தவழும்போது உங்களை பார்த்து சிரிப்பாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க, அசிங்கப்படுத்துவாங்க, கேவலப்படுத்துவாங்க. ரெண்டு காதும் செவிடு, ரெண்டு காதும் கேட்காது அப்படின்ற மனநிலையில் நீங்கள் அந்த கோலை நோக்கி நீங்கள் போனீங்கன்னா நீங்களும் ஒரு மவுண்டன் மேன் மாதிரி ஒரு சாதனையாளராக ஒரு 10லேருந்து 20 வருஷத்துக்குள்ளே மாறிடுவீங்க. நான் மாறி இருக்கிறேன், நீங்களும் மாறணும் என்பது என்னுடைய ஆசை. என்னுடைய ஆசையை நீங்கள் நிறைவேற்றி கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுழுக்க தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு இதே நேரத்தில் உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வாணுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.